சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். குழந்தைகள் உங்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவார்கள். பயனற்ற செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துவீர்கள். வேலையாட்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். புது விதமான விஷயங்கள் உங்களுக்கு ஆர்வம் பிறக்கும். சக ஊழியர்களிடத்தில் அமைதி உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை இப்பொழுது விலகும். பக்தி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணியவை ஈடேறும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மந்த நிலை விலகும்.